நம்ம போன வீடியோல வந்து நம்ம நீதிபதி அவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்பை பத்தி பேசணும். அது வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு சமமான ஒரு நியாயமான தீர்ப்பு அப்படின்றதுல வந்து எனக்கு மாற்று கருத்து கிடையாது. இப்ப மறுபடியும் வந்து வேற எதுனா வந்து டெவலப்மெண்ட் ஏற்பட்டு மறுபடியும் பண்ணாங்கன்னா நீதிபதிகள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நீதியை கொண்டு வரதா முடிஞ்ச அளவுக்கு நைன்டி நைன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் வந்து ட்ரை பண்ணுவாங்க. எதுக்கும் சார்பா அவங்க வந்து போறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா அதை கிளியர் பண்ணிப்பாங்க. சோ அது வந்து தப்பு ஒன்றும் கிடையாது. நம்ம மேல் மேல்முறையீடு பண்ணிக்கலாம். தமிழக அரசு அது மாதிரிலாம் மேல்முறையீடு பண்ணுவாங்க. மேலும் வந்து சொன்னாங்கல்ல ரெண்டு பேர் வந்து டவுட் ஆன ஆளுங்க அப்படின்னு சொல்லி இப்ப பேசிட்டு இருக்காங்க. அது டவுட் ஆன ஆளுங்க இருக்கிற பட்சத்துல வந்து அது மேலும் வந்து அது வந்து கண்டினியூ ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்கு. மேலும் வந்து விசாரிப்பாங்க. விசாரிச்சா கூட அந்த சிபிஐன்றதை வந்து கண்டிப்பா வந்து அவங்க வந்து விட்ரா வாங்குவான்றது எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை. கண்டிப்பா சிபிஐ தான் அதுல வந்து இருக்கும். ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் டிவிகே சொல்றதா வந்து மெயினா திங்க் பண்ணுவாங்க தவிர அந்த ஃப்ராட் யார், அந்த ரெண்டு பேரை வந்து இந்த மாதிரி பொய் கேஸ் கொடுக்க வச்சவங்க யாரு அப்படின்றத கண்டுபிடிக்க வந்து கண்டிப்பா நீ நீதிமன்றம் வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணும். அந்த ரெண்டு பேரை கொடுக்க வச்சவங்க வந்து கண்டிப்பா தண்டனை வழங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனா எதுவுமே வந்து இன்னைக்கு நாளைக்கு உடனே நடக்க போறது கிடையாது. கண்டிப்பா இதுல எதுவுமே வந்து தேர்தலுக்கு முன்னாடி எதுவுமே நடக்காது. இது எது எல்லாமே தேர்தலுக்கு அப்புறம் தான் அதோட அவுட்லைன் வந்து உங்களுக்கு வரும். அது வந்து அந்த சாதக பாதகத்தை பொறுத்து தான் வரும். சரி, ரைட்டு. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டா லைன் மேட்ருக்கு வந்துருவோம். இப்ப டிவிகேக்கும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல டிவிகே இதுக்கப்புறம் எப்படி ரியாக்ட் பண்ணும், இதுக்கு முன்னாடி அது பண்ண ஆக்ஷன் என்ன, இதுக்கு இதுக்கப்புறம் என்ன ரியாக்ட் பண்ண போது அதனுடைய ஆரம்ப காலகட்டம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஒரு டீட்டெயிலா ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா டிவிகே ஆரம்பிச்சதே வந்து நம்ம ஏற்கனவே நான் பல டவுட்டுகள் சொல்லியிருக்கிறேன். டிவிகே அப்படின்ற ஒரு கட்சி ஆரம்பிக்கப்படும் போது அந்த கட்சிக்கான நோக்கம் என்ன அப்படின்றத பாத்தீங்கன்னா, இந்த கட்சி ஏன் தோற்றுவிக்கப்படுது அப்படின்னா எடுத்த உடனே அது டிஎம்கே வந்து டார்கெட் பண்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் பல வீடியோல பேசியிருக்கிறேன். நான் மறுநாள் மறுபடியும் உங்களுக்காக சொல்றேன். முதல்ல எடுத்த உடனே பாத்தீங்கன்னா நம்ம டிவிகே உள்ள வரும்போது அதனுடைய மெயின் கோல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவங்க திமுகவிடம் இருக்கும் இஸ்லாமியர் ஓட்டுகளையும் திமுகவிடம் இருக்கும் கிறிஸ்தவர்கள் ஓட்டுகளையும் திமுகவிடம் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட சில குறிப்பிட்ட ஜாதிகளின் ஓட்டுகளையும் வந்து பிரிக்கணும். இது மட்டும்தான் விஜய்க்கு கொடுக்கப்பட்ட முக்கியமான வந்து ஒரு ஆஹ் ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு வேலை. இப்ப எப்படி இத சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப பாருங்க, அவங்க ஆரம்பத்துல இருந்து பிஜேபி வந்து எதிர்க்கிற மாதிரி நடிச்சுட்டே இருந்தாங்க நம்முடைய ஆஹ் தவெக தலைவரும் அதனுடைய மற்றவர்களும். நம்ம பா உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு விலாவரியா சொல்ல வேண்டியதில்லை. தவெக இது வந்து நீங்க வந்து பொதுவா பாருங்க, இது வந்து நம்ம வந்து ஒர்க்கர் சப்போர்ட்டா பாக்காதீங்க. அரசியல்ன்றது வந்து ஒரு ஒரு காய் நவுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கிய முக்கியமா நவுத்துவாங்க. அதை நீங்க கொஞ்சம் டீப்பா திங்க் பண்ணீங்க அப்படின்னா அந்த உண்மை நிலைமை வந்து உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இந்த தனி ஒரு படத்துல வரும் பாருங்க, ஒரு சின்ன பேப்பர்ல ஒரு சின்ன கட்டிங் இருக்கும், கட்டிங் ஒரு நியூஸ் இருக்கும். ஆனா அந்த நியூஸ் தான் வந்து ஒரு பெரிய நியூஸோட ஒரு தொடக்க புள்ளியா இருக்கும். அந்த மாதிரிதான் இது. இப்ப தவெக வந்து கட்சி ஆரம்பிச்சோன்னா அவர் என்ன பண்றாரு, ஆரம்பத்துல இருந்தே வந்து டிஎம்கேனுடைய ஓட்டுக்களை பிரிக்கிறதா அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த கிறிஸ்தவர்கள் வாக்குகளையும் இஸ்லாமியர் வாக்குகளையும் கவரணும் அப்படின்னா அவர் பிஜேபிக்கு எதிரியா வந்து அவரை வந்து அவர் வந்து போர்ட்ரேட் பண்ணணும், அவர் வந்து வந்து காட்டணும். காட்டினாதான் அப்ப பிஜேபிக்கு அகேன்ஸ்டா போடுறவங்க தான் பெரும்பாலுமான ஆட்கள் வந்து திமுக வந்து அந்த பிஜேபி பிடிக்காத திமுக ஓட்டு போடுறாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா விஜய் அப்படின்ற ஒரு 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 புது பர்சன் உள்ள வரும்போது அவனோட தாட்டு ஃபுல்லா என்ன இருக்கும், இப்ப இவன் இவன் பரவாயில்ல, இவன் எதிர்க்கிறாப்பா, இவர்கிட்ட நம்ம வந்து கொஞ்சம் மாறலாம்னு சொல்லிட்டு ரொம்பலாம் வேணாம், ஒரு அந்த கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் ஓட்டுல அட்லீஸ்ட் ஒரு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் அவங்களோட ஓட்டுகள், நான் சொல்ல மொத்தமாவோட திமுக ஓட்டுகளை சொல்ல, இப்போ திமுக ஒரு நாற்பது சதவீத ஓட்டு விழுதுன்னு வச்சுங்களேன், அதுல ஒரு மூணு சதவீத ஓட்டு வந்து நம்மளுடைய இஸ்லாமியர்கள் ஓட்டு, ஒரு மூணு சதவீத ஓட்டு கிறிஸ்தவ ஓட்டு, அதாவது பிஜேபி வரக்கூடாதுன்னு சொல்லி போடுற ஓட்டுன்னு வச்சுங்களேன், அதுல ஒரு ஒன்றரை பர்சன்டேஜ் ஒன்றரை பர்சன்டேஜ் வெளில வந்தா கூட அவங்களுக்கு என்ன ஆயிடும்னா அது திமுக வந்து ஒரு பெரிய இழப்பா ஏற்பட்டுரும். அதனால இவரை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பிஜேபியுடைய ஃபுல் எதிரியா வந்து ஆரம்பத்துல வந்து காட்டுறாங்க. பொறுமையா திங்க் பண்ணுங்க, நான் சொல்றது உண்மையா இருக்கலாம், உங்களுக்கு உங்களுக்கு சரின்னு பட்டதுன்னா நீங்க நம்புங்க, இல்லைன்னா அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடனே வந்து ஒன் சைடு அப்படின்னு சொல்லி நீங்க எந்த விதமான முடிவும் கட்டாதீங்க. இதுல நம்ம எல்லாருமே வந்து நம்ம பேசிட்டு இருக்கிறோம், டிஎம்கே பேசுறோம், நம்ம ஏடிஎம்கே பேசுறோம், ஆஹ் தாவேக்காவை பேசுறோம், சீமான் ஐயாவை பேசுறோம், எல்லாமே நம்ம பேசுறோம். சோ இப்ப என்ன ஆயிடுது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆஹ் ஆரம்பத்திலேயே அவங்களோட பிளான் என்னவா இருக்கு அப்படின்னா, அதுல இருக்கிற சில ஓட்டுகள் வந்து பிரிக்கணும் அப்படின்றத அவங்க உள்ள விடுறாங்க. சோ அவருடைய பேச்சு எப்பயுமே பாத்தீங்கன்னா டிஎம்கேக்கும் எதிராகவும் பிஜேபிக்கு எதிராகவும் இருக்கும். அப்ப டிஎம்கேக்கு வந்து எதிராகவும் பிஜேபிக்கு எதிராக இருக்கும்போது அந்த ஓட்டுகள் வந்து பிஜேபிக்கு அகேன்ஸ்ட் டிஎம்கே போகாம தனக்கு வரும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து ஃபர்ஸ்ட் வரும். ஏன்னா அவர் வந்து கிறிஸ்தவர், பிறப்பால வந்து ஒரு கிறிஸ்தவர் அப்படின்றதால மட்டும் சொல்ல, அவர் அவர் ஜோசப் விஜய் தான் சொல்லிட்டு எல்லாருமே பிஜேபி வந்து அவர் எதிர்க்கிற மாதிரி சும்மா ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தை காமிச்சோன்னே அப்ப என்ன பண்றாங்க, ஒரு உண்மை எதிரி போல ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணாங்க. ஆனா இந்த karur துயர சம்பவம் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, அவரோட உண்மையை வந்து அவரோட உண்மையா அவர் யாரு அப்படின்றது வந்து இன்னைக்கு வந்து காட்டி கொடுத்துருச்சு. அதுதான் உண்மை. இப்ப அது ஏற்பட்ட உடனே, அந்த karur துன்ப சம்பவம் ஏற்பட்ட உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, முழுக்க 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 நம்மளுக்கு வேலை கொடுத்த ஆள்கிட்ட போய் விழுந்துட்டாங்க, சார் அந்த மாதிரி மாட்டீங்கன்னா என்ன பண்றதுன்னு சொல்லி சொல்லிட்டு. இப்ப இதுக்கப்புறமா அவரால சர்வை பண்ண முடியாது, தனியா வந்து சர்வே பண்ண முடியாது. அது பெரிய பிரச்சனையை வந்து அவருக்கு வந்து உண்டு பண்ணிட்டுன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. இது டிஎம்கேக்கும் தெரியும், ஏடிஎம்கேக்கும் தெரியும், பிஜேபிக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அவங்க என்ன திங்க் பண்றாங்கன்னா, இவரை தனியா போட்டி போட்டார்னா, யாரு விஜய் சார் தனியா போட்டி போட்டார்னா அங்க இருந்து ஓட்டுகளை மட்டும் பிரிச்சார் அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு அட்வான்டேஜ். அப்ப ஏடிஎம்கே பிஜேபி வந்து ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. ஆனா அவரு தனியா இப்போ பிரிக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து இங்க இருந்தாருன்னா தமிழ் நல்லா வசமா மாட்டிக்கிட்டாரு. அது வந்து எந்த விதமான மாற்று கருத்து யாருக்குமே தேவையில்லை. இதுல வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து குற்றவாளி வந்து அது விஜய் தவெக அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா பாக்குறது மட்டும் இல்ல, நம்மளுக்கும் வந்து ஒரு ஒரு ஜென்ரல் நாலேஜ் ஒண்ணு இல்லையா. அவர் வந்து பஸ்ல வந்து அவர் வராரு, நம்முடைய aadhav arjuna வந்து எல்லாமே வேணாம். இந்த ஒரு ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் மைண்ட்ல வச்சுங்க.
பஸ்ல இருந்து அவர் பேசிட்டு இருக்கும்போது கீழ இருந்து aadhav arjuna வராரு. அப்ப கேட்கிறாரு, என்னம்மான்னு ஒரு அம்மாவை கேட்கிறாரு, உங்க குழந்தை காணன்றாரு, உள்ள போறாரு. அப்பயே அவர் சொல்லல. இந்த விஷயம் எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்றாரு. அப்படின்னும் போதே நம்ம ஒரு சின்ன உதாரணம், ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி நூறு இருக்கு. அன்னைக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் வந்து நூறு இருக்கு. இந்த மாதிரி நம்ம வேணா நம்ம நம்ம சொன்னா ரொம்ப சொன்னா நம்மள ஒன் சைடு அப்படின்றவாங்க. சோ அந்த மாதிரி வந்து அவர் என்ன பண்றாரு, அது சொல்லும் போதே தெரியுது காவல்துறை அப்படின்றது வந்து அவங்களும் மனுஷன் தான், ஒரு அளவுக்கு மேல பண்ண முடியாது. காவல்துறை சொல்றது எந்த சாதாரணமாவே தவெக தொண்டர்கள் வந்து கேட்க மாட்டாங்க. அது வந்து உலகறிஞ்ச விஷயம். அவங்க வந்து உலகத்திலேயே வந்து ஒரு ஒரு தனிப்பிறவி மாதிரி அவங்க வந்து இருப்பாங்க. நம்ம வந்து தனியா ஒரு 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 உலகத்துல வாழற மாதிரி அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அது வந்து அவங்க ஜென்ரலாவே வந்து எல்லா மக்களும் பொதுமக்கள் எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு நம்ம விஜய் மேல வந்து நம்ம குறை சொல்லல, அவரோட மிகப்பெரிய எதிர் எதிர்ப்பே வந்து அந்த தவெக தொண்டர்கள் அவங்க தான் அவருக்கு பலமுமே. அவங்க மட்டும் எல்லாம் இவங்க வந்து இவ்வளவு பெரிய பேர் கிடைச்சிருக்காது. அந்த தொண்டர்கள் வந்து உண்மையா இருக்கிறாங்க. ஆனா ஒரு நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரி ஒரு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப டெம்பர் ஆகிறாங்க. டெம்பர் ஆகாம ரொம்ப நீட்டா பீஸ்ஃபுல்லா பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா அது அவங்களுக்கு அந்த அளவுக்கு வருமானம் எனக்கு தெரியல. சரி, இப்போ இந்த கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, இப்ப பிஜேபி கிட்ட வந்து இவங்க என்ன பண்றாங்க, சிபிஐ அப்படி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்கனாலே, இதே சிபிஐ பத்தி அவர் சொன்னதெல்லாம் பல வீடியோக்கள்ல போட்டிருக்காங்க, நீங்க பல இடத்துல பாத்துட்டு இருக்கீங்க, அதே நம்ம ரிப்பீட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சோ அவர் என்ன பண்றாரு, சிபிஐ வந்து கேட்டுட்டாங்க, இப்ப வந்து கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் தமிழக போலீஸுக்கு மாற போறது கிடையாது. இதுல யாருக்கு அட்வான்டேஜ் அப்படின்னா என்ன பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் இது திமுகவுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜா வந்து மறுபடியும் வந்து மாறி போயிடுச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய எதையுமே தி மக்கள் வந்து பொதுமக்கள் என்ன பண்ண மாட்டாங்கன்னா, இப்ப திமுக மேலதான் ஒரு அனுதாபாலை வந்து திமுக மேலதான் எல்லாருக்குமே விழுன்றது என்னுடைய கணக்கு. எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்போ stalin வந்து என்ன பண்ணல, stalin ஐயா என்ன பண்ணலன்னா, முதல்வர் stalin என்ன பண்ணலன்னா, இது வரைக்கும் யாரையும் பெருசா அரெஸ்ட் எல்லாம் பண்ணல. இப்ப bussy anand, நம்ம aadhav arjuna, நம்ம nirmal kumarலாம் அவங்க நினைச்சா கைது கைது பண்ணிருக்க முடியாது, ஈஸியா கைது போட்டு போயிருக்க முடியும். அவர் நல்லா சூப்பரா வந்து வெயிட்டிங் கேம் ஆடுறாரு, வெயிட்டிங் கேம் ஆடுறாரு. இப்போ அவர் வந்து கைது பண்ணல. இப்போ அந்த பால் வந்து அங்கிருந்து வந்து சென்ட்ரலுக்கு போயிடுச்சு. இப்போ நானும் அவரும் தான் போட்டின்னு சொன்ன டி டிவிக்கே இப்ப என்ன பண்ண போகுது, இதுதான் இப்ப முக்கியமான கொஸ்டின். நீங்க நல்லா யோசிங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல வந்து இந்த பேச்சு அடங்கிடும். சிபிஐல வந்துருச்சு, இது எங்களுக்கு பெரிய வெற்றி கிட்டி சொல்லி சொல்றதுலாம் ஒரு ரெண்டு மூணு நாள்ல பேசி கீசி எல்லாமே அடங்கிடும். ஆனா அரசியல்ன்றது வந்து இந்த ரெண்டு மூணு நாளுக்கான அரசியல் எப்பவுமே வந்து பொறுமை தான் வந்து அரசியல் ரொம்ப முக்கியம். இப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னா, இவங்களால வந்து பாசிசம் பாயாசம் பேசிட்டு இருந்தார் இல்லையா, நம்ம thalapathy vijay அவர் பேசியிருந்தார் இல்லையா, இதுக்கப்புறம் அவர் என்ன பேச போறாரு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு கொஸ்டின். நீங்க வந்து உண்மையா வந்து டிவிகே தொண்டர்கள் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் அவருடைய ரசிகர்கள் வந்து நல்லா பொறுமையா நம்ம சொல்றத ஒரு ரெண்டு நிமிஷம் வாட்ச் பண்ணுங்க. வாட்ச் பண்ணி எப்பயுமே வந்து நல்லதுக்கு நீங்க ஓட்டுங்க. விஜய் ரசிகரோ அஜித் ரசிகரோ இல்ல ஆஹ் வேற விக்ரம் ரசிகரோ சூர்யா ரசிகரோ அதெல்லாம் கிடையாது. இது வந்து அரசியல். அரசியல்ல வந்து எப்படி கே எப்படி கேம் ஆடுறாங்க அப்படின்னு நீங்க நல்லா பாருங்க. இப்போ இதுக்கப்புறம் இவர் நடக்க போற எந்த மீட்டிங்லயாவது நம்முடைய எடப்பாடி பழனிசாமி ஐயாவையும் பிஜேபியை வெளுத்து வாங்குவாரா? என்னோட கேள்வி வந்து நியாயமா அநியாயமான்றதை நீங்க பொறுமையா திங்க் பண்ணிட்டு சொல்லுங்க. நீங்க இப்பயே வந்து சொல்லிக்கலாம், நீங்க வந்து இப்பயே திங்க் பண்ணி நீங்க இப்பயே உங்க மனசுல பேசுங்க, இல்ல இல்ல இதோட வந்து இல்ல இல்ல பேசுவாங்க எங்க தலைவர் வந்து அதெல்லாம் இதெல்லாம் அவர் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது, அவர் வந்து பிஜேபி விட மாட்டாரு, வச்சு வெளு வெளு வெளுத்து வாங்குவாருன்னு உங்களால சொல்ல முடியுமா? உங்களால சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. இது வந்து எப்படி வந்து டிஎம்கேக்கு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர் சில பேர் நம்பி இருப்பாங்கல்ல, இவர் உண்மையா வந்து பிஜேபி எதிரியா தான் இருக்காரு, இவர் வந்து டிஎம்கேக்கு வந்து இவர் வந்து ஆஹ் இதுவா தான் இருக்காரு, பிஜேபி தான் எதிரியா இருக்காருன்னு நினைச்ச அந்த ஒரு சில மக்களை என்ன பண்ண மாட்டாங்க, ஜென்மத்துக்கு இதோட வந்து விஜய நம்ப மாட்டாங்க. அவங்க எல்லாருமே மட்டும் என்ன பண்ண போறாங்க, ஒட்டு மொத்தமா திமுக ஓட்டு போட போறாங்க, திமுக தான் நம்ப போறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியா வந்து டிஎம்கேக்கு இருக்கும். அதனாலதான் அவர் வந்து ஏன்னா stalin லாம் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இங்க இருக்கிற அரசியல்வாதிலாம் வந்து பழந்துண்ணி கொட்டை போட்டவங்க, சும்மா சாதாரணமான ஆளுங்கெல்லாம் கிடையாது. நடிப்புல வேணா நம்ம என்ன பண்ணலாம், யாரு மக்கள் எப்படி பிடிக்கணும் தெரியும்னா, இந்த அரசியலை பொறுத்த வரைக்கும் உங்க நீங்க அந்த நாற்பத்தோரு பேர் சொல்றீங்கல்ல, அந்த உயிரிழந்த நாற்பத்தோரு பேர் எல்லாமே விஜய் ஃபேனா இருந்தாங்கல்ல, நாற்பத்தோரு பேர், அந்த நாற்பத்தோரு பேருமே இன்னும் நீங்க ஒரு மூணு நாலு மாசம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படியே டிஎம்கே பக்கம் நிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அவனோட அணுகுமுறையே வேற மாதிரி இருக்கும். டிஎம்கே ஆர் ஏடிஎம்கே அந்த மாதிரி அந்த அரசியல் கட்சி சம்பந்தம் ஆள் தான் நிப்பாங்களே தவிர உங்களுக்காக நிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு ஃபாலோ பண்றாங்க அவங்க. அந்த மாதிரி அவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப யோசிச்சுதான் இதை வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. இதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பா தோல்வியா ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்ப என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, சப்போஸ் இதை வந்து ஸ்டேட் கவர்மெண்டே விசாரிக்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தா உங்களை அரெஸ்ட் பண்ணணும். உங்களை அரெஸ்ட் பண்ணா என்ன நீங்க பேசுவீங்கன்னா, சிஎம் சார் அப்படின்னீங்க இல்லையா, இப்ப நீங்க அரெஸ்ட் பண்ண என்ன பண்ணுவீங்க, என் மேல காழ்ப்புணர்ச்சி. இப்ப உங்களை அரெஸ்ட் பண்ணா அது யார் அரெஸ்ட் பண்ணதா இருக்கும், அது சென்ட்ரல் கவர்மெண்ட். அது வந்து என்ன ஆகாதுன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டை வந்து அஃபெக்ட் பண்ணாது. உன்னுடைய ஒண்ணு நீ வந்து அவனை எதிரியா நினைச்சலாம், அவங்க உன்னை எதிரியா நினைக்காத அளவுக்கு சூப்பரா வந்து காயினை வந்துட்டாரு ஆஹ் மு க stalin சார். ஏன்னா அவருக்கு தெரியும், அவங்க வந்து அவங்க எத்தனை வருஷம் அரசியல் அனுபவம் இருக்கு, அவங்க அவங்க வந்து நல்லா தெளிவா தெரியும். இப்ப உன்னுடைய சுயரூபம் வெளிப்பட்டு போச்சு, உங்களுடைய சுயரூபம் வந்து விட்டு வெளிப்பட்டு போச்சு, இது தொண்டர்களுக்கு தெரியும், ரொம்ப முக்கியம். இப்ப இதுக்கப்புறம் அவரு ரோட் ஷோ ஃபர்ஸ்ட் நடத்துவாரா, அது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். சரி நடத்திட்டோம், நடத்துனதுக்கு அப்புறம் இப்ப பேசின மாதிரியே மோடி ஐயா பிரதமர் ஐயான்னு பேசினாரு, பாசிசம் கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு பேசினாரு, இப்ப பேசுவாரா? அப்படி பேசினார்னா அவருடைய கேஸ் வந்து சிபிஐ கையில இருக்கு. நல்லா வசமா மாட்டினார் மனுஷன். கையில இருந்து மடியில ப பயம் எல்லாம் வழியில மடியில கண்ணெல்லாம் வழியிலடா பயம் அப்படின்னும். அந்த மாதிரி வந்து ஸ்டேட் போலீஸ் விசாரிச்சா எனக்கு என்ன, சென்ட்ரல் போலீஸ் விசாரிச்சா எனக்கு என்னடா, என் மேல எந்த தப்புமே நான் தில்லா நிப்பண்டா அப்படின்ற வார்த்தை இதுக்கப்புறம் அவர் வாயிலிருந்து வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா தப்பு பண்ணது தொண்ணூத்தஞ்சு சதவீதம் டிவிகேவோனுடைய உயர்மட்ட தலைவர்கள், அவங்கதான் தப்பு பண்ணாங்க. இப்ப aadhav arjuna பதினஞ்சு நாள் பதினாறு வயசுல ஏன் வந்து பேச வர்றாரு அப்படின்னா அவர் தப்பிச்சுதான் நினைக்கிறேன். ஏன்னா சிபிஐல போயிட்டு நல்லா விஜய வசமா மாட்டி விட்டாரு. அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. aadhav arjuna அப்படியே சந்துல போந்து பொந்துல போந்து வெளில வந்துருவாப்புல. அவங்களாம் வந்து அதே மாதிரிதான், அவங்களாம் பெரிய அது பல காலமா இவரோட பெரிய பெரிய கோடீஸ்வரன் விஜய் சார்லாம் வந்து Aadhav அர்ஜுனோட ஓரத்துல நிக்க முடியாது. அவ்வளவு பெரிய கோடீஸ்வரனுங்க அவனுங்க. அவன் அந்த aadhav arjuna சார்லாம் அவ்வளவு பெரிய கோடீஸ்வரங்க. அவங்க பின்னாடி vijay சார்லாம் போக முடியாது. vijay சார் என்ன பண்ண முடியும்? நல்லா வசமா போயிட்டு மாட்டிக்கினாரு. இப்போ அவர் என்ன பண்ணணும்? ஒண்ணு பிஜேபிக்கு ஆதரவா நின்னு எடப்பாடி ச முதலமைச்சராக்குறதுக்கு இவங்க மூணு பேரும் சேர்ந்து போராடணும். இல்லைன்னா எடப்பாடி சாரை கழட்டி விட்டுட்டு பிஜேபியும் தாவேக்காவும் தனியா ஒரு கூட்டணி வந்து ரெடி பண்ணணும். இந்த ரெண்டுத்துல ஒரு ஆப்ஷன் தான் நடக்குமே தவிர எக்காரணத்தை கொண்டு எடப்பாடியும் தாவேக்காவும் தனியா போகவே முடியாது. நான் சொல்றது சரியா தப்பான்னு சொல்லிட்டு எலெக்ஷன் டைம்ல நீங்க வேணா செக் பண்ணீங்க. இப்ப எல்லாம் சொல்றாங்க இந்த மாதிரி எடப்பாடியும் பிஜேபியும் தாவேக்காவும் ஒன்னா சேர்ந்து எடப்பாடியை முதலமைச்சராக்கலாம், எடப்பாடியை அவளெல்லாம் வந்து யாரும் வந்து முக்கியத்துவம் தர மாட்டாங்க. இவ்வளவு வேலை ஆனதுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்ண போறாங்கன்னா கண்டிப்பா டிவிகேக்கு ஒரு எட்டுல இருந்து பத்து சதவீத ஓட்டாவது மினிமம் இருக்கிறதா வந்து பிஜேபி நம்புது. அப்ப அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பதினெட்டு சதவீத ஓட்டு இருக்கு அந்த கூட்டணி. இது ஒரு பத்து சதவீதம் இருபத்தி எட்டு ஆயிடும். இன்னும் ஒரு அஞ்சு சதவீதம் ஆறு சதவீதம் ட்ரை பண்ணி ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டை வேணா ரெடி பண்ணிட்டு அதிமுகவை சேர்த்தா அந்த முதலமைச்சர் பதவி வந்து எடப்பாடியை கொடுத்தது வந்து கண்டிப்பா வந்து இவ்வளவு அதுக்காக இவ்வளவு வேலை வந்து பிஜேபி வந்து பார்த்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஒண்ணு அவங்க எடப்பாடி வந்து எடப்பாடி ஐயாவும் மூணு பேரும் ஒன்னா சேர்ந்தால முதலமைச்சர் அவரு சொல்லி ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா எடப்பாடி ஐயா முதலமைச்சர் பதவி எக்காரணம் கொண்டு விட்டு தர மாட்டார். அப்போ எடப்பாடி ஐயாவுக்கு தனியா ஒரு டீமும் பிஜேபி ஆஹ் தவெக அது சம்பந்தமா ஒரு டீம் வந்து உருவாக வாய்ப்பு இருக்கு. இதுதான் நடக்கும் அப்படின்றத நான் இன்னைக்கு சொல்றேன். நீங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து நீங்க செக் பண்ணீங்க. ஒண்ணு பிஜேபி ஏடிஎம்கே தவெக மூணு ஒரு டீம்ல இருக்கணும், இல்லைன்னா தாவேக்காவும் பிஜேபி ஒரு டீம்ல இருக்கணும், ஆஹ் எடப்பாடி வந்து தனி டீம்ல இருப்பாரு. இப்ப இந்த மாதிரி தனியா பிஜேபியும் டிவிகே தனியா டீம் ஆகும்போது கண்டிப்பா அதுல வந்து முதலமைச்சர் வேட்பாளரை வந்து vijay வந்து ரெப்ரசென்ட் பண்றதுக்கு ஒரு சில ஒரு சில சதவீத வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஆனா நம்ம எடப்பாடியோட சேர்ந்தா கண்டிப்பா எடப்பாடியா தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளரா இருப்பாரு. சோ அதுக்கு வந்து இவர் வந்து vijay சார் ஹெல்ப் பண்ண போறாரா என்ன பண்ண போறாரா நம்ம பொறுத்து இருந்தா பாக்கணும். ஆனா ஒரு விஷயம் கன்ஃபார்ம், vijay சார் போட்ட நாடகங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு அம்பலம் ஆயிடுச்சு. அவர் வந்து பிஜேபியினுடைய ஒரு கைக்கூலியா தான் இருந்திருக்கிறாரு. இதுக்கு மேல முழு நேர கைக்கூலியா வேலை பார்க்க போறாரு. நம்ம உதயநிதி stalin சொல்ற மாதிரி அவரு பிஜேபியில அடிமையா மாற போறாரா அப்படின்றத பொறுத்திருந்தா பார்க்கணும். இதுல எப்பயும் போல தனியா ஸ்கோர் பண்ணி விளையாடி போயிட்டு இருக்கிறது நம்முடைய சீமான் சார் வந்து தனியா ஸ்கோர் பண்ணி இன்னைக்கு தமிழக மக்கள் எல்லாருமே வந்து ஒரு தனி தலைவனா நம்பணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, உண்மையா நம்பணும் அப்படின்னு சொல்லி சொன்னா சீமானை தவிர சீமான் ஐயா தவிர வேற யாரும் இல்லாத மாதிரி வந்து அவரு தனியா ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு. அண்ணாமலை சார் சூப்பரா பேசுறாரு. ஆனால் அவர் வந்து கட்சியில போகும்போது அவர் வந்து என்ன பண்ண முடியாது, தனித்தன்மையோட வந்து இல விளங்க முடியாது. சோ எப்பயும் போல இந்த போட்டி வந்து மும்முனை இல்ல நான்கு முனையா தான் இருக்கணும். மும்முனை ஆயிடுச்சுன்னா பிஜேபி வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்காது.
பிஜேபி, tvk, Edappadi ஐயா மூணு பேரும் சேர்ந்தாதான் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்காம தான் எலெக்ஷன்ல அவங்க வந்து கண்டெஸ்ட் பண்ணுவாங்க. எடப்பாடி ஐயா வந்து நான் தான் முதலமைச்சர் சொல்லி அடம் பிடிச்சாருன்னா எடப்பாடி ஐயா வந்து தனியா முதலமைச்சர்ல இருக்கலாம். பிஜேபியும் டிவிகேவும் மத்த கூட்டணி சொல்லி ஒரு கூட்டணி உருவாகும், திமுக கூட்டணி ஒண்ணு உருவாகும். நாலாவது சீமான் ஐயா நாலு, ஒண்ணு நாலா இல்ல மூணான்றதுதான் பிரச்சனை. இத்தோட டிவிகே அப்படின்ற ஒரு கட்சி வந்து எக்காரணத்தை கொண்டும் தனித்தன்மையோட இயங்குறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. அதை ஏற்படுத்தி கொடுத்த stalin தான் இந்த வாட்டி இந்த கண்ணுக்கு தெரியாம வெற்றி அடைஞ்சது stalin தான் அப்படின்றது, stalin ஐயா தான் அப்படின்றது என்னோட கணக்கு.